இந்த சாவு வீட்டுக்கெல்லாம் போனா அங்க ஒன்னும் சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே மனநிலையில ரொம்ப சோகத்துல இருக்காங்க. அப்ப சோகமான நம்ம மனநிலையில இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய தண்ணி, அதனால் ஆக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சோகமான ஒரு உணர்வுல இருக்கும். அதை நான் உண்ணும் பொழுது என்னுடைய பாடிக்குள்ளேயும் அந்த நெகட்டிவ் எனர்ஜி உள்ள போகும். அங்க வீட்டுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நம்ம வீட்லயே நீங்க பாத்தீங்கன்னா சண்டை நிறைய வீட்டுல இருந்தா அன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற தண்ணி எல்லாம் விஷமா மாறிடும். நிறைய பேர் வீட்டுல சில எக்ஸ்ட்ரீம் ஃபைட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க சாப்பிட்டீங்கன்னா எல்லாருக்கும் லூஸ் மோஷன் போகும். ஃபுட் பாய்சன் சொல்லுவாங்க. ஃபுட் பாய்சன் ஒன்றும் இல்ல, வாட்டர் தான் பாய்சனா மாறிடுச்சு because of our attitude. Very important, you understand. ஏன் நம்ம நெகட்டிவான விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்னா உடம்புல நீர் இருக்கு. இப்ப நம்ம குழந்தைங்களை பார்த்து ஏய் நீ சரியாவே படிக்க மாட்ட, நீ வந்து இப்படியே வீணா போயிடுவ அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை சொன்னோம்னா உடம்புல இருக்கிற தண்ணி அது உள்வாங்கிக்கும். You understand? ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். அதனாலதான் எதிர்மறையான சொற்களை பயன்படுத்தக்கூடாது. தண்ணிக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய நிறைய.